நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ பயங்கர அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேராக கிளம்பி எங்கே வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற எங்கேயும் கிடையாது, இந்த வீட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கா. இதுக்கு மேலேயும் வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி தான். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே நம்ம கார்த்திக், பிரியா இவங்களோட விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு தெரிஞ்சு, இதுக்கு மேலேயும் நம்ம இங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது, உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலசு அலசுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே போகிறா. ஏற்கனவே அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் என்னதான் அஞ்சலி இந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலுமே கூட, ஆனால் இப்போ வந்திருக்கிற ஒரு விஷயத்தினாலையும் இந்த அஞ்சலி பேசுறது இது எல்லாத்தையுமே கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இந்த இடத்துல இப்போ நம்ம இலக்கியா, கௌதம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முழிக்க போகிறாங்க. இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் கூட. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு வழி மாறி போயிடக்கூடாது அப்படின்றதுக்காகவும், அதே மாதிரி என் புருஷனை என்கிட்ட மட்டும் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கதறி எழுந்துட்டு இருக்கா. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே நம்ம கார்த்திக், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி இவங்க எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவளோட அந்த ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளவோ வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அது எதையுமே புரிஞ்சுக்காம இந்த அஞ்சல் இருந்துட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீட்டில் உட்கார ஆரம்பிச்சாரா, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, என்னை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லா பாயிண்ட்லாம் பேசி தான் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கா. ஏன்னா அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத விஷயமே கிடையாது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி தான் நீ கவலைப்படாத, உனக்கு குழந்தை இல்லைன்னா என்ன, குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால கொடுக்க முடியாது, அப்படி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தான் ஜெயில் தண்டனை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாரோ நல்லா ஏற்றி விட்டுருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உட்கார வச்சுறாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொன்னே போட்டால் தான் சரி வரும், நீ என்ன இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த அஞ்சலி அடிக்கிறது இதெல்லாமே ஓகே தான். பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் வந்து கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை. அதே மாதிரி கார்த்திக்கோட மனசெல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி விட்டு போய் கடைசியில் பிரியா கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலி தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு அதாவது இந்த பைரவி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கூட சொல்றாங்க, கார்த்திக் கொஞ்சம் யோசிக்கலாம் இரு கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீ எல்லாமே தெரிஞ்ச நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி எனக்கு தேவை கிடையாது, நான் இப்போவே எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்லிடுறேன், அதாவது பிரியா தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திகை வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் கரெக்டான ட்ராக்ல ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததான் அந்த ஒரு ட்ராக்கை வந்து பிடிச்சிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருத்தி தான் இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனால் இன்னமும் அஞ்சலி திருந்தாமல் இருக்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.